Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 12. இன்பரசன் காவல் நிலையத்திற்குள் நுழைந்தபோது மணி 11 என்று காட்டியது. காலையில வந்து என்னை ரிலீவ் பண்ற ஆளை பாரு, இன்னும் கொஞ்சம் விட்டா மத்தியானம் ஆகிடும். மனதிற்குள் அவனை திட்டிக் கொண்டிருந்தான் பார்த்திபன். டேய் பார்த்தி, உன்னோட மானங்கெட்ட மைண்ட் வாய்ஸ் எனக்கே கேக்குதுடா என்று சொல்லிக்கொண்டே அவனை தாண்டி சென்றான் இன்பரசன். கண்கள் சுருக்கி ச்ச என்று தன் பின்னந்தலையில் தானே தட்டி கொண்டான் பார்த்திபன். பரமசிவம் காலையிலேயே வந்துவிட்டு இருந்தார். இன்பரசனை கண்டதும் சல்யூட் அடித்து விஷ் செய்தார். என்ன பரமசிவம், உடம்பு இப்ப பரவாயில்லையா? கேட்டுக்கொண்டே அவரை தாண்டி சென்றான். இப்ப பரவாயில்ல சார் என்று அவன் பின்னாலேயே சென்றார் பரமசிவம். பார்த்திபனும் அவர்களை தொடர்ந்து சென்றான். ஆமா, உடம்புக்கு என்ன? அது என்று தயங்கி மெல்லிய குரலில் கூறினார். வயிற்றுப்போக்கு சார். ஓசியில கிடைக்குதுன்னு கண்டதையும் சாப்பிட்டா இப்படித்தான் ஆகும். வீட்டு சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு பழகுங்க பரமசிவம் என்று சொல்லி கண்ணடித்தான். அவர் திகைத்து பார்க்க, என்ன சார் அப்படி பார்க்குறீங்க? சார் டபுள் மீனிங்ல எல்லாம் சொல்லலை, ஒரே மீனிங்ல தான் சொன்னார் என்று சொல்லிவிட்டு அவரை தாண்டி சென்றான் பார்த்திபன். அவனை முறைத்தவர், திமிர பாத்தியா என்று தனக்குள் சொல்லிக்கொண்டார். எல்லாம் இந்த ஆள் கொடுக்கிற இடம். இந்த பொடி பையனையெல்லாம் தூக்கி இடுப்புல வச்சுக்கிறாருல்ல, அதுதான் இன்ஸ்பெக்டர்ன்ற மரியாதை கூட இல்லாம இந்த பேச்சு பேசுறான். மனதிற்குள்ளேயே பார்த்திபனை திட்டிக் கொண்டே அவன் பின்னே நடந்தார். இன்பரசன் நேராக இளமாறன் இருக்கும் இடத்திற்கு சென்றான். சுவற்றின் ஓரம் சுருண்டு கிடந்தவனை பார்த்து கேட்டான். ராத்திரி நான் எப்படி இவனை போட்டுட்டு போனேனோ அப்படியே கிடக்கிறான். கக்கா போறதுக்காச்சும் எழுந்திருச்சானா இல்லையா? அதெல்லாம் போயிட்டு தான் சார் வந்தான். சாப்பிட ஏதாச்சும் கொடுத்தீங்களா? ஐயையோ இல்லை சார் என்றான் பார்த்திபன். இளமாறனின் முதுகில் காலால் ஒரு எத்து விட்டு டேய் என்றான் இன்பரசன். அவனோ திரும்பாமல் அப்படியே படுத்திருந்தான். சார், மயக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன் என்றார் பரமசிவம். இருக்கட்டும் இருக்கட்டும் என்றான் இன்பரசன் கிண்டலாக. சார் செத்துட போறான் சார், ஏதாச்சும் சாப்பிட கொடுக்கலாமா? மெல்லிய குரலில் கேட்டார் பரமசிவம். அதெல்லாம் எதுவும் வேண்டாம், செத்தா செத்து தொலையட்டும், கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க போகலாம். எஸ் சார் என்றான் பார்த்திபன். பரமசிவம் இருவரையும் மாறி மாறி பார்த்தார். என்ன பரமசிவம் அப்படி பார்க்குறீங்க? நாங்க ரெண்டு பேரும் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கோம் என்றவன் தொடர்ந்து அவனே கூறினான். அது என்னவோ வாஸ்தவந்தான் பரமசிவம், நாங்க ரெண்டு பேரும் பார்க்க நல்லா இருக்கோம் மாமே. இதோ இந்த சார் தான் எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்திருக்காரே என்று சொல்லி உரக்க சிரித்தான் இன்பரசன். சார், அந்த பொண்ணு குழலி என்று மென்னு விழுங்கி ஏதோ சொல்லத் தொடங்கினார் பரமசிவம். ஆ, அவளை கண்காணிக்க ஆளை போட சொன்னானே, போட்டாச்சா பார்த்தி? Yes sir. ம் என்று சொல்லிக்கொண்டே அங்கிருந்து நடந்தான். அந்த பொண்ணு பிரெக்னண்டா என்னன்னு விசாரிச்சிங்களே பரமசிவம் என்று கேட்டான். அவரோ புரியாமல் விழித்தார். அப்போவே அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டாரே, அவ தான் பிரெக்னன்ட் இல்லைன்னு சொன்னாளே, இப்போ எதுக்கு மறுபடியும் இப்படி கேட்குறாரு? தன் முடியை பீத்து கொள்ளாத குறையாக அவர் யோசித்து கொண்டிருக்க, தெரியல சார், சந்தேகமாக தான் இருக்கு, விசாரிக்க சொல்லியிருக்கேன் என்றான் பார்த்திபன். இன்னும் குழம்பி போனார் பரமசிவம். மெச்சுதலாக இன்பரசன் பார்த்திபனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு பரமசிவத்தை திரும்பி முறைத்தான். அவருக்கு தலையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. அதற்குள் அவர்கள் அங்கிருந்து தூரம் சென்றிருக்க கண்களை திறந்து பார்த்தான் இளமாறன். குழலி பிரெக்னண்டா இருக்காளா? தனக்குள் கேட்டுக்கொண்டவனின் விழிகள் வலியையும் கோபத்தையும் போட்டி போட்டு பிரதிபலித்தது. சார் சார் என்றவாறே இன்பரசனை நெருங்கினார் பரமசிவம். என்ன சார், அந்த பொண்ணு தான் நேத்தே பிரெக்னன்ட் இல்லைன்னு சொல்லிடுச்சே, அப்புறம் எதுக்கு சார் அப்படி சொன்னீங்க? நின்று அவரை ஆழ்ந்த பார்வை பார்த்தான் இன்பரசன். அவ இல்லைன்னு சொன்னது நமக்கு தெரியும், ஆனா அவனுக்கு தெரியுமா? தெரியாது. அதுக்கு தான் சொல்லிவிட்டு அவன் அறைக்குள் சென்றுவிட அப்போதும் அவருக்கு புரியாமல் தலையை சொரிந்தார். ஐயோ சார், நீங்க என்ன இப்படி இருக்கீங்க என்று பார்த்திபன் அவர் அருகில் வந்து கிண்டல் செய்ய அவர் அவனை முறைத்தார். முறைக்காதீங்க சார், அவ பிரெக்னண்டா இருப்பாளோ அப்படின்னு சந்தேகத்தை கிளப்பி விட்டா இவன் அவளை பார்க்கணும்னு ஆசைப்படுவான் இல்ல? ஆமா. அப்போ நீ அவளை பார்க்கணும்னா எங்ககிட்ட உண்மையை சொல்லுன்னு அவனை மிரட்டலாம் இல்ல? ஓ அப்படி என்றார். ம், அப்படிதான் என்றான் பார்த்திபன். அது சரி, உன்கிட்ட எல்லாத்தையும் சார் விளக்கமா சொல்லிடுறாரு, திடீர்னு என்கிட்ட கேட்டா நான் முழிக்க வேண்டியதா இருக்கு என்றவரை கேவலமான ஒரு பார்வை பார்த்தான் பார்த்திபன். என்கிட்டயும் முன்னாடியெல்லாம் சொல்லல, திடீர்னு அவர் கேட்டதும் எதுக்கு கேட்கிறாருன்னு புரிஞ்சு அவருக்கு ஏத்த மாதிரி பதில் சொன்னேன், அவ்வளவுதான் என்று விட்டு வீட்டிற்கு கிளம்ப தயாரானான் அவன். இவனுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் புரியுது என்று கேட்ட தாடையில் விரல் வைத்து யோசித்தார் அவர். அதுக்கு தான் சார் உங்களை விட்டுட்டு அவரை கூடவே வச்சுக்கிட்டு இருக்காரு என்றார் ஒரு கான்ஸ்டபிள். மற்றவர்கள் சிரிக்க எல்லோரையும் முறைத்தார் பரமசிவம். அதற்குள் பார்த்திபன் பரமசிவம் இருவரையும் இன்பரசன் அழைக்க இருவரும் வேகமாக அவனிடம் சென்று நின்றார்கள். பரமசிவம், நீங்க கணேசன் வீட்டுக்கு போய் என்கொயரி ஆரம்பிச்சிடுங்க. சரிங்க சார். யாரையும் விட வேணாம், எல்லாரோட ஸ்டேட்மெண்ட்டையும் எனக்கு சப்மிட் பண்ணணும். Okay sir. நீங்க கிளம்புங்க என்று விட்டு, பார்த்தி நீ வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. 3 மணிக்கு கணேசனோட அட்டாப்சி ரிப்போர்ட் கிடைச்சிடும். நேராக ஜிஹெச்சுக்கு போய் அதை வாங்கிட்டு வா. பரமசிவம் ஒரு கான்ஸ்டபிளோடு அங்கிருந்து கிளம்பிவிட பார்த்திபனை பார்வையால் நிறுத்தினான் இன்பரசன். அவனை அருகில் அழைத்து சில விஷயங்களை மெல்லிய குரலில் கூற அவன் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு இருந்தான். அப்போது அவன் செல்போன் ஒலித்தது. எடுத்து பார்த்தான். நிஷாந்தி தான் அழைத்திருந்தாள். அழைப்பை துண்டித்துவிட்டு இன்பரசன் சொல்வதை கேட்க தொடங்கினான். மீண்டும் அவள் அழைக்க சலிப்போடு பார்த்தான். பேசு என்பதை போல் இன்பரசன் ஜாடை காட்ட அழைப்பை ஏற்று என்ன என்றான் எரிச்சலோடு. பிஸியா இருக்கீங்களா? ஒரு தடவை கட் பண்ணா பிஸியா இருக்கேன்னு தெரியாதா? சும்மா சும்மா கால் பண்ற என்றான் கோபமாக. சாரி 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 என்று விடாமல் தொடர்ந்து கேட்டாள். அவள் கேட்டது இன்பரசனின் காதிலும் விழ மெல்லிய புன்னகை ஒன்று அவன் இதழில் அரும்பியது. அதை கண்டு அமைதியாக நின்றான் பார்த்திபன். ஹலோ பார்த்தி, லைன்ல இருக்கீங்களா?
ம், சாரிப்பா, நிஜமா எனக்கு தெரியல. இப்போதானே உங்ககிட்ட பழக ஆரம்பிச்சிருக்கேன். இனி கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறேன். இனி இப்படி பண்ண மாட்டேன். சரியா? கோபப்படாதீங்க என்றாள் கெஞ்சுதலாக. அவள் கூறியதை கேட்டு திகைத்தான் பார்த்திபன். அவள் பேசிய தொனியும் அவள் வார்த்தைகளும் அவன் கோபத்தை அப்படியே குறைத்தது. என்ன இப்படி சொல்றா? அப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொல்லிட்டாளா? மனதிற்குள் கேள்வி எழ அதற்குள் அவளே தொடர்ந்து பேசினாள். சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நீங்க பிஸியா இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, நான் ஃபோன் பண்ண விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு வச்சிடுறேன். உங்க வீட்டில இருந்து காலையில ஃபோன் பண்ணி பதில் கேட்டாங்களாம். அப்பா என்கிட்ட கேட்டாரு, நான் ஓகேன்னு சொல்லிட்டேன். அதை சொல்லத்தான் உங்களுக்கு கால் பண்ணேன். ஒன்ஸ் அகெயின் சாரி என்று சொல்லிவிட்டு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் அழைப்பை துண்டித்து விட்டாள் நிஷாந்தி. கொஞ்சம் தடுமாற்றத்தோடு போனை பார்த்துவிட்டு பாக்கெட்டில் வைத்தான் பார்த்திபன். இன்பரசனை பார்க்க அவனோ குறும்பு சிரிப்போடு அவனை பார்த்து கொண்டு இருந்தான். சார் என்றான் தழைந்த குரலில். அப்புறம் பார்த்தி, நீயும் சம்சாரியாக போறியா? என்ஜாய் என்று சொல்லிவிட்டு உரக்க சிரித்தான். ஏனோ சட்டென்ற வெட்கச் சிரிப்பு ஒன்று பூத்தது அவனுக்கு. ஓகே பார்த்தி, நீ கிளம்பு. அப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த ஃபேக்டரிக்கு பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் சிசிடிவி இருந்தால் எல்லாத்தையும் செக் பண்ணு. Yes sir. இன்னைக்கு நைட்டே எல்லாத்தையும் பண்ணி முடி என்றான் அழுத்தமாக அவனை பார்த்து. புரிந்து கொண்டவன் போல் ஓகே சார் என்று விட்டு அங்கிருந்து கிளம்பினான். கதவின் அருகில் சென்றவனை மீண்டும் நிறுத்தினான் இன்பரசன். பார்த்தி. சார், நம்ம கூட லைஃபை ஷேர் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு நமக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான். நம்ம கூட கடைசி வரைக்கும் இருக்க போகிறதும் அவங்க தான். ஈகோ பார்க்காம அவங்க கிட்ட சாரி கேட்கலாம், தப்பில்லை. முகத்தை பார்க்காமல் ஃபைலை பார்த்தபடி கூறினான் Inbarasan. Yes sir, I can understand என்று புன்னகையோடு சொல்லிவிட்டு வெளியில் வந்தான். தன் பைக்கை ஸ்டார்ட் செய்தவன் ஏதோ தோன்ற நேரம் கடத்தாமல் உடனே நிஷாந்தியை அழைத்தான். அழைப்பை ஏற்று, சொல்லுங்க பார்த்தி, ஃப்ரீ ஆகிட்டீங்களா என்றாள். ம், I'm sorry. எதுக்கு என்றாள் உதட்டில் பூத்த புன்னகையோடு. உன்கிட்ட கோபமா பேசினதுக்கு. It's okay. ஆனா சாரி சொன்னதுக்கு பதில் I love you சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் ஹாப்பியா இருந்திருக்கும் என்றாள் குறும்பு சிரிப்போடு. திகைத்தான் பார்த்திபன். அது அது வந்து அவன் தடுமாற, என்ன ஆச்சு என்றாள். இல்லை, எனக்கு இப்படியெல்லாம் பேசி பழக்கம் இல்லை. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக கத்துக்கிறேன். அவள் கூறியதைப் போலவே அவன் கூற உரக்க சிரித்தாள் அவள். சரி ஓகே, நான் இப்போதான் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்புறேன். வீட்டுக்கு போய் கால் பண்ணவா? ஓஎஸ் என்றாள் உற்சாகமாக. சிறு புன்னகையோடு அழைப்பை துண்டித்துவிட்டு பைக்கை கிளப்பினான் பார்த்திபன். அன்று இரவு ஆளுக்கு ஒரு இடத்தில் விசாரணையில் ஈடுபட்டு இருக்க பரமசிவம் இன்பரசனை அழைத்தார். சொல்லுங்க பரமசிவம். சார் என்றார் அவர் பதட்டமாக. என்ன ஆச்சு? அந்த இளமாறன் ஸ்டேஷன்ல இருந்த கான்ஸ்டபிள்ஸ் அடிச்சு போட்டுட்டு தப்பிச்சு போயிட்டானாம் சார் என்றார் அவர். இளமாறன் எங்கே சென்றான் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.